அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. நம்ம கடை நாகூரில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நம்ம கடைக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் aaliya cut top தான் பார்க்க போகிறோம். அதுவும் அம்பர்லா டைப்பில் பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா XL to XXL வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 170 ரூபாய்க்கு மட்டும்தான் சேல் பண்ணுறோம். எந்த ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் சரி ஷாப்லேயும் சரி இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. நம்ம Halima Readymades மட்டும்தான் இவ்வளோ ரேட் சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட ரேட்டுமே சரி குவாலிட்டியும் சரி எல்லாமே தரமான முறையில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியூ கஸ்டமராக இருந்தாலும் நீங்களும் கண்டிப்பாக எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஹோல்சேலாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ரீட்டெயிலாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ஷோ பண்ணுற ஒவ்வொரு டாப்புமே சரி அவ்வளோ லுக்காக இருக்குது. உங்களுக்கு எந்த டாப் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து நம்ம பார்த்து நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை நாகூரில் தான் இருக்குது. நம்ம எல்லாமே தரமான முறையில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். aaliya cut டாப்போட ஒவ்வொரு கலருமே சரி அவ்வளோ அட்ராக்டிவான அவ்வளோ சூப்பரான நீட் அண்ட் டீசெண்டாக இருக்கும் இந்த டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 170 ரூபாய்க்கு தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஹோல்சேலாக வேணாலும் நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே ஃபேவரட் பிளாக். பிளாக் கலரில் நம்மள்ட்ட நிறையா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டார்க் ஷர்ட் வேணாலும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லைட் ஷர்ட் வேணாலும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலரில் வந்திருக்கு. நம்ம கஸ்டமர் எல்லாமே aaliya cut top எப்போ சிஸ்டர் வரும்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ பீஸ் நம்ம இறக்கியிருக்கோம். ஒவ்வொரு பீஸுமே அவ்வளோ தரமான முறையில் கலர்ஸ் ஒவ்வொரு கலருமே நம்ம பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம கஸ்டமருக்காக சேல் பண்ண வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இல்லைனா நேரில் வந்து பார்த்து நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாப்கார்ன் தான், ஆனால் வேக்கிற கிளாத்தே இல்லை, அவ்வளோ சாஃப்டான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. டார்க் ஷர்ட்டு, லைட் ஷர்ட்டு இந்த மாதிரி நிறைய கலரில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஈத் வரப்போது அதுக்காக உள்ள கலெக்ஷனும் நம்ம கடைக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. குரூப்லேயும் டெய்லி அப்டேட் போடுறோம். அந்த குரூப்லேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போ நான் காட்டுற கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக்கில் வயலட் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. வியர் பண்ண அட்டகாசமாக இருக்கும்னே சொல்லலாம். நான் காட்டுற ஒவ்வொரு கலருமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா XL to XXL வரையும் நான் காட்டுற எல்லாத்துலேயுமே சைஸ் அவைலபிளாக இருக்குது. எந்த பீஸ் வேணுமோ உடனே டக்கு புக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இல்லைனா நேரில் வந்து பார்த்து நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே தெரியும் நம்மளுடைய ரேட்டு ஆன்லைன் ஷாப்லேயும் சரி ஷாப்பிங்லேயும் சரி இந்த மாதிரி ரேட் கொடுக்க மாட்டாங்க. நம்மள்ட்ட ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட ரேட்டுமே சரி ரீசனபிளான ரேட்டில் குவாலிட்டியான முறையில் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் சூஸ் பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு நம்ம அவ்வளோ அழகான கலர்லாம் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே டக்கு புக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இல்லைன்னா நேரில் வந்து பார்த்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானா இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா இனிமேல் டெய்லியுமே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நிறைய கலெக்ஷன் நம்ம கடைக்கு வந்திருக்கு. அதுவும் ஈத் வரப்போகுது, அதுக்காக நிறைய கலெக்ஷன் நம்ம கடைக்கு அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா டெய்லியுமே நம்ம வீடியோ போடுவோம். எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஹோல்சேலாகவும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம். நான் காட்டுற எல்லா கலருமே நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.